தமிழ் சினிமாவில கொடுக்கிற சம்பளத்துக்கு மேல ஓவரா நடிச்சு கொடுத்த நடிகர்களை பத்தி தான் நான் இப்ப சொல்ல போறேன். முதல்ல எஸ் வி சுப்பையா. இவரை நீங்க பழைய பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள் எல்லாம் பாத்திருக்கலாம். கப்பலோட்டிய தமிழன் படத்துல சிவாஜிக்கே டஃப் ஃபைட் கொடுத்த மகா உன்னத நடிகர். உணர்ச்சி வசப்படுற காட்சிகள்ல அநியாயத்துக்கு உணர்ச்சி வசப்பட்டு யூனிட்ல இருக்கிற லைட் பாய் வரைக்கும் அழ வச்சிருவாரு.
கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ.
இந்த ஏழைய மன்னிச்சிருங்க எசமா அப்படின்னு நிகழ்ச்சியோட ஜமீன்தார் முன்னாடி கையை கட்டி இவர் பேசுற படங்களா இருக்கட்டும், அட கிறுக்கு பைய கழுத அப்படின்னு கிராமத்து அப்பாவி அப்பாவா ஹீரோயினை கொஞ்சறதா இருக்கட்டும், சூப்பர் சுப்பையா மின்மிகை மாநிலம் போல நடிப்பு மிகை நடிகர்.
என் எஜமா வீட்டு கல்யாணத்துக்கு என் பேர பிள்ளை தடையா? கூடாது, கூடாது.
அடுத்ததா வி எஸ் ராகவன், வெண்கல குரலோன். இவர் குரலு தான் இவருக்கு மிகப்பெரிய பிளஸ். இதனாலேயே கூட நடிக்கிறவங்க இவருக்கு இணைய உச்சஸ்தாயில நடிச்சே ஆகணும்னு போராடுவாங்க. ஆனாலும் இவர் அடிச்சுக்க முடியாது.
என் பிரச்சனையா இருந்தா இங்க பேசலாம், எல்லாருடைய பிரச்சனையா இருந்தா பேச வேண்டிய இடம் வேற.
இன்னமும் மிமிக்ரி ஆர்டிஸ்டுகளோட குரல்ல நடுங்கிக்கிட்டே நடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு நம்ம வி எஸ்.
நாலு வயசு வரைக்கும் மணிமணியா பேசிட்டு இருந்துச்சுங்க. இந்த பாழா போன விஷஜுரம் வந்து அதை மூணு மாசம் படுக்கையில தள்ளிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தான் இதால பேச முடியாம போச்சுங்க.
அடுத்ததா ஏவிஎம் ராஜனை மறக்க முடியுமா? எப்பவும் அழ தயாரா இருக்கிற ஒருவித எக்ஸ்பிரஷனோடையும் குரலோடையும் வளைய வருவாரு.
அண்ணே, வெளியே வேட்டு வான வேடிக்கை எல்லாம் காட்டுறாங்க. அதை அவங்க எல்லாம் போய் வேடிக்கை பார்க்கறாங்க.
ரெண்டு நாள் ஷேவிங் பண்ணாம நடிச்சாலே படத்துல பிழிய பிழிய அழ வைக்க போறாருன்னு அர்த்தம்.
தெய்வமே, தெய்வமே, ஐயா, நான் ஐயா செலவா பேசிட்டேங்க. என் முருகனை நான் தப்பா நினைச்சிட்டேங்க. என்ன மன்னிச்சிருங்க ஐயா.
மிஸ்டர் முருகன், நீங்க எப்பவுமே இப்படித்தான் சத்தம் போடுவீங்க. Yes, you always make noise like this அப்படின்னு எம்ஜிஆர்ல ஆரம்பிச்சு நமக்கெல்லாம் இங்கிலீஷ் வகுப்பெடுத்த விதத்துல மேஜர் எப்பவுமே மேஜர் இங்கிலீஷ் ப்ரொஃபசர் தான்.
இம்பாசிபிள்.
தன் அந்திம காலத்துல கூட பல ஹீரோக்களை பார்த்து நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய இன்டர்நேஷனல் குற்றவாளிகளோட எல்லா டீடைல்ஸும் இந்த ஃபைல்ல இருக்கு அப்படின்னு குட்டி டைரியை கொடுக்கறத வாடிக்கையா வச்சிருப்பாரு.
ஸ்மக்லிங் சர்க்கிள்ல இவனுக்கு ஒரு அலாதி மதிப்பு. He is top in the list. இதுல இன்னும் சில உதிரி ஸ்மக்லர்ஸ் டீடைல்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனா இந்த ரெண்டு திமிங்கலத்தை நாம பிடிச்சிட்டோம்னா மத்த சின்ன மீனெல்லாம் தானா வலையில வந்து விழுந்துரும்.
அப்புறம் நம்ம தியாகி வாகை சந்திரசேகர். இவர் முழுசா வந்த படங்களே ஒன்னு ரெண்டு தான். மீதி எல்லா படத்துலயும் பைத்தியமாவோ இல்ல கால் இல்லாமலோ அதையும் தாண்டி முழுசா வந்தாலும் யாரையாவது காப்பாத்துறதுக்காகவே நடுவுல புகுந்து உயிரை விடுற கேரக்டர்.
அது மட்டும் இல்லப்பா, இப்ப நடிக்கிற நம்ம சிம்பு கூட இந்த வரிசையில தான் இருக்காரு. ஆமா, பழைய எங்க வீட்டு வேலன் படத்தை யோசிச்சு பாருங்க.
எதுக்கு சொன்ன? உப்பு தவிர உள்ளளவு நனன்னு சொன்னாங்க. நீங்க உப்ப மட்டும் போடல சார், ஒரிஜினல் நெய்யையே ஊத்திட்டீங்க, நெய்யையே ஊத்திட்டீங்க. நீங்க ஊத்தின நெய்யுக்காக ஒரு பொய்ய சொன்ன, நீங்க போட்ட வெண்ணெய்க்காக என்னையே மாத்திக்கிட்ட, நீங்க ஊத்தின தயிருக்காக என் உயிரையே கொடுக்க நினைச்சேன், அதுக்காக அந்த அம்மாவோட புள்ளையா நடிச்சேன்.
டிஆர் வசனத்தை அவரை விட சிறப்பா பேசி நடிச்சிட்டு லாஸ்டா இப்ப வரைக்கும் காதலை பத்தி தப்பா பேச எவனுக்கும் அப்படின்னு தொடர்ந்துகிட்டு இருக்காரு.
நீ எதுக்குடா லவ் பண்ற? உன்ன செருப்பால் அடிக்கணும்டா, செருப்பால் அடிக்கணும்டா, செருப்பால் அடிக்கணும், அடிக்கணும், என்ன அடிக்கணும், என்ன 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 செருப்பால் அடிக்கணும்.
நம்ம இளைய தளபதி விஜய் கூட, என்னது இளைய தளபதி விஜயா அப்படின்னு நீங்க ஷாக் ஆக வேணாம். ஏன்னா செல்வா படத்தை கொஞ்சம் கொசுவர்த்தி சுருள் சுத்துங்க,
கோமா ஸ்டேஜ்ல கூட என்னால நாட்டுக்கு துரோகம் செய்ய முடியாதுங்க.
அப்புறம் நெஞ்சில அடிச்சுக்கிட்டு அழுறதுக்காகவே சினிமா இண்டஸ்ட்ரியில இப்போ ஒரு அம்மா சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆமா, முதல்வன் படத்துல அர்ஜுனுக்கு அம்மா வருவாங்களே கலைராணி, அவங்களே தான். அப்புறம் நம்ம ஜோதிகா அக்கா முட்டைக்கண்ணை உருட்டி மிரட்டி இவங்க பாக்குற பார்வையும் எக்ஸ்பிரஷன்ஸும் தூளோ தூள், நீ பார்த்தாதான் நான் பார்த்தேன் அப்படின்னு இடுப்பு மேட்டரை வச்சுக்கிட்டு இவங்க குஷி படத்துல காட்டின ஓவர் ரியாக்ஷன்ஸ் இருக்கே, தமிழனை ஓவராவே குஷி படுத்துச்சு.
ஜெனி.
அதெல்லாம் இருக்கட்டும், இவ்வளவு நேரம் ஹை பிட்ச்ல பேசுன நீ கூட ஓவர் ஆக்டிங் தானே அப்படின்னு கேட்டுறாதீங்க. நாங்க எப்பவுமே இப்படிதான் பாஸ்.